கோகிலா புருஷன் இருக்கான்லக்கா, ஏதோ புடவை வாங்கிட்டு வந்துட்டானா, அப்படி சிலுத்துக்கிறா.
ஆ. ம்.
உன் புருஷன்?
பக்கத்து வீட்டுல இருக்கிறாள அவளா?
ஆமா.
ஐயோ, ஏதோ ஒரு கவரிங் நகையை வாங்கி வந்துட்டான் போலுது.
ஆ,
அப்படியே தங்கம் தங்கம் தங்கம்னு பீடா விட்டுன்னு திரியிறாடி.
உன் புருஷன் என்ன வாங்கி கொடுத்தாரு?
ம். என் புருஷன் வாங்கி கொடுத்த கதையை சொன்னேன்னு வச்சுக்கோ, கேவலமா இருக்குது ரொம்ப.
ம் ம் உன் வீட்டுல மட்டுமா?
ம்.
என் புருஷனை போய் ஒரு துப்பு கட்டவனை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்.
ஆ. ஆ.
ஒரு 10 பைசாக்கு பிச்சைக்கார பையன், ஒன்னும் பிரோஜனம் இல்லை. ஒரு 10 ரூபாய்க்கு சாக்லேட் வாங்கி கொடுத்தா பேன்னு கத்தான். ஒரு பூ வாங்கி கேட்டோம்னா எதுக்கு போகணுவான். இவனையெல்லாம் வச்சுக்கிட்டு நான் என்னத்த சொல்ல.
ம்.
போன வாரம் வவுறு வலிக்குதுங்கிறேன்க்கா, உனக்கு காசு இருக்கிறப்ப வயிற்று வலி வராதாங்கிறான்க்கா. முட்டா பையன் கெட்ட வார்த்தை நல்லா வாயில வருது. பூ முட்டையில கொண்டாந்து இதுக்கு நல்லா வாயில வந்துருச்சு போக்கா.
என்னத்துக்குடி சொன்னான் அந்த மாதிரி?
கிறுக்கு பையில வச்சுக்கிட்டு நானும் குடும்பம் நடத்துறேன். இந்தா வந்துட்டான்.
ம். இந்த வந்தேன்.
போ போ போ, கிளம்பு.
என்ன நான் வந்தது கிளம்புது அக்கா.
ஆமா, வேலை இருக்கான்.
என்னம்மா சாப்பிட்டியா?
சாப்பிடணும்யா இனிமேதான்.
இனிமே தானே?
ரொம்ப அடுத்த வீட்டு கதையை பேசிட்டு போதே, இது ரொம்ப யோக்கியமா.
ம். ஏன் என்னாச்சு?
10 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கு புடவை வாங்கிட்டு 15,000 ரூபாவாக்கு வாங்கினேன்னு பீத்திக்கிட்டு போகுது.
ம் ம்
5 பவுன்ல செயின் வச்சிருக்கான்.
ம்
4 பேரை வச்சிருந்தா 5 பவுன் செயின், நான் 50 பவுன் செயின் கூட வாங்கலாம்.
ஆ.
நான் 4 பேரை வச்சிருந்தா 10 பவுன் நெக்லஸ் வாங்கி போட மாட்டேன்.
இது நீ நாலு பேர்த்த வச்சிருக்கியா?
ஓ.
ஏய் அடியே, இங்க வாடி. முத்தச்சி என்ன சொல்லிட்டு போறா பத்தியா?